Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கள்ள உபதேசம் என்றால் என்ன என்கிற பார்வையை நாம் ஒரு சில விஷயங்களை இந்த நாளில் பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, கள்ள உபதேசம் என்பது இன்று தொடங்கினதா அன்றே தொடங்கினதா என்று பார்த்தால், கள்ள உபதேசம் என்பது நியாயப்பிரமாண காலங்களிலிருந்து இன்றைய வரையும் இனி வருகிற காலங்கள் வரையும் தொடரக்கூடியது. கள்ள உபதேசங்கிற ஒரு சொல்லுக்கு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, திருட்டு வார்த்தைகள், வேற ஒன்றும் இல்லை, திருடப்பட்டவைகளை பேசுவது. அருமையானவர்களே, ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நம்முடைய புரிதலில் கள்ள உபதேசம் என்பது நாம் இந்நாள் வரையும் கற்று வந்தவைகளிலிருந்து மாற்றுப்பட்ட விஷயங்களை பேசுகிற பொழுது அல்லது அதை பற்றி காரியங்களை கூறுகிற பொழுது கள்ள உபதேசம் என்று உடனடியாக அதை புறந்தள்ளுகிற மனநிலையில் நாம் இன்று மாறிவிட்டோம். வேதாகமம் சொல்லுகிறது, சில பொருள்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன, இப்போதோ அது நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று வேதாகமத்தில் வார்த்தைகளை பார்க்கும். அப்படியானால் ஒரு சில மக்களுக்கு மறைக்கப்பட்ட தேவ வார்த்தையானது, நன்றாக நாம் நினைவுபடுத்த வேண்டும், ஒரு சில மக்களுக்கு மறைக்கப்பட்ட தேவ வார்த்தையானது ஒரு காலகட்டங்களில் வருகிற பொழுது அது வெளிப்படுத்தப்படுகிறது என்று பார்க்கிறோம். இன்னும் சில மறைபொருள்களை வேதாகமத்தின்படி நீ சீல் போட்டு வை என்று சொல்வதை பார்க்கிறோம். அது எந்த காலத்தில் எப்பொழுது திறக்கப்படுகிறது என்பதை பேசப்படுகிற பொழுது தெரியும். அப்படியானால் அருமையானவர்களே, இந்த கள்ள உபதேசம் என்று எதை நாம் எடுத்துக்கொள்வது, எதை நல்ல உபதேசம் என்று எடுத்துக்கொள்வது என்கிற மனநிலைகளில் நாம் குழம்பி இருக்கிறவர்களாக இந்த அநேகரை பார்க்க முடிகிறது. சிலர் சொல்லுகிற புதிய வெளிப்பாடுகளை, வார்த்தைகளை உடனடியாக கள்ள உபதேசம் என்று எடுத்துக்கொண்டு அதை தள்ளிவிடுகிறவர்களையும் என்று பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, வேதாகமத்தில் இருந்து நீங்கள் எந்த வார்த்தைகளை பார்த்தாலும் எந்த சூழ்நிலைகளை பார்த்தாலும் அதை பகுத்தறிந்து பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு நீங்கள் வாழ்க்கை முறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் வேதத்தினுடைய எந்த வார்த்தையிலும் நீங்களும் நானும் நிற்கவே முடியாது. வேத வார்த்தை என்பது நாம் மற்ற கற்றுக்கொள்ளுகிற கல்வி படிப்பு போன்றது அல்ல, அது வாழ்வியல். அப்பொழுதானால் வாழ்வியல் என்பது நாம் படிக்கிற பொழுது கற்றுக்கொள்ளுகிற விஷயம் அல்ல, அது நாம் வாழ்கிற போது கற்றுக்கொள்ளுகிற விஷயம். கல்வி என்பது ப பசங்க படிக்கிற கல்வி அவனுக்கு உடனடியாக பயன்படுகிறது கிடையாது. அது எப்போ பயன்படும் அப்படின்னு சொன்னா வாழ்வியல் ஆகும்போது தான் பயன்படும். அதே போல வேதாகமத்தினுடைய வார்த்தைகளும் நீங்கள் படிக்கிற பொழுது பயன்படுகிறது அல்ல, அது வாழ்வியல் ஆகும்போது பயன்படுகிற ஒன்று. அப்படியானால் அதை வாழ்வியல் ஆகும்போது பயன்படுகிற ஒன்றை வாழ்வியலில் தான் நாம் நிதானித்து பார்க்க வேண்டுமே தவிர வார்த்தையில் கட்டாயமாக பார்த்துவிடக்கூடாது. அநேகர் சொல்லப்படுகிற உபதேசத்தை வாழ்வியலாக்கி பார்க்காமலேயே வார்த்தையின் வடிவத்திலேயே இது கள்ள உபதேசம் என்று சொல்லிவிடுகிறார்கள். சில நீங்கள் இன்று நிறைய வார்த்தைகளை பார்ப்பீர்கள், நிறைய போதகர்கள் இன்று சில வார்த்தைகளை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்கிறார்கள். அந்த வார்த்தைகள் எல்லாம் பார்க்கிற பொழுது நீங்கள் அதை ஆசீர்வாதமாக எடுத்துக்கொள்ளணுமே தவிர அதை கள்ள உபதேசம் என்று நீங்கள் உடனடியாக புறந்தள்ளிவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால், ஒரு உங்களிடமிருந்து ஒரு ஆதாயத்தை பெற வேண்டும் என்று பேசப்படுகிற ஒன்றாக இருக்குமானால் அது கள்ள உபதேசம்.
உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கிக்கணும், அதற்காக பேசப்படுகிற ஒரு வார்த்தை அது கள்ள உபதேசமாக இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்வியலை தகுதிப்படுத்துவதாக, மேம்படுத்துவதாக, ஆண்டவரோடு கூட இணைக்க செய்வதாக உங்கள் வாழ்க்கையினுடைய ஆதாரமான வார்த்தைகள் உங்களுக்கு கொடுக்கப்படுமானால் அது நல்ல உபதேசம். இன்றைய நீங்கள் கேட்கிறதை காட்டிலும் இனி வருகிற காலங்களில் இன்னும் நிறைய வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்த போகிறார். அப்படியானால் அதையெல்லாம் கள்ள உபதேசம் என்று சொல்ல போகிறீர்களா? இல்லை அருமையானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுகிற, உங்களை உத்வேகத்துக்கு நேராய் நடத்துகிற, உங்களை நித்திய ஜீவனுக்கு நேராய் உங்களை கட்டமைக்கிற எந்த வார்த்தையும் நல்ல உபதேசங்கள். அதை நீங்கள் கைப்பற்றுங்கள், அதை பின்பற்றுங்கள். பழமையான கிரியைகளோடு கூட பழசையே பேசிக்கிட்டு பிடிவாதமா இருக்கிறவங்களோட தயவு செய்து இருக்காதீங்க. ஏன்னா இயேசுநாதர் அப்பப்ப அப்டேட் ஆனவர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக பிறந்தவர் ரெண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு நம்மளோடு கூட அப்டேட் ஆக முடியாத வார்த்தைகளை அப்படியே சொல்லி சென்றவர். அவர் அவரை போலவே அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் நாம் இந்த உலகத்தின் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வார்த்தையில் அப்டேட் ஆகிக்கொண்டே போவோம். நிச்சயமாய் ஆசீர்வாதமா நித்திய ஜீவன் உண்டாயிருக்கும். Thank you. God bless you.